இடத்துல இருப்பினம் கட்டாயமாவே.
கணக்கில் எடுக்காதீங்க அம்மா, நான் ஒருத்தரையும் கணக்கில் எடுக்க மாட்டேன்.
ம்.
என்ன சந்திக்க தான் பெற போகிறார்.
ஆ.
என்னை விட இவ்வளோ கோடி வச்சிருக்கிறாங்க தெரியுமா?
அதனால லக்ஷ்மி இல்ல.
லக்ஷ்மி அக்கா காசு காசா அதில் நானம்மா ஒருத்தரையும் கும்பிடு, இந்த வைரவர் வச்சிருக்கிறேன், வைரவரை கும்பிட மாட்டேன் தெரியுமா உங்களுக்கு? பிரைம் மினிஸ்டர் கேட்க வந்தவர் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
நான் அழையா விருந்துக்கு போக மாட்டேன். அவர் அழைச்சா தான் போவேன். இந்த வந்து நிற்க அவர் கூப்பிடல, நான் போயில்லை.
அந்த இடத்துல இருப்பினம் கட்டாயமாவே.
கணக்கில் எடுக்காதீங்க அம்மா.
தியாகி அறக்கொடை நிறுவனத்தின் ஸ்தாபகர் வாமதேவா தியாகேந்திரன் தன்னுடைய மகளின் 40வது பிறந்த தினத்தை முன்னிட்டு வறிய மக்களுக்கு இன்றைய தினம் நிவாரணம் வழங்குவதாக அறிவித்திருந்தார். அந்த நிலையில் இன்று நாவலர் வீதியில் உள்ள அவரது அறக்கட்டளை அலுவலகத்தில் மக்கள் குவிந்திருந்தனர். இதனால் குறித்த வீதியும் முடக்கப்பட்டிருந்தது. ராணுவம் மற்றும் போலீசாரின் பாதுகாப்புடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்வு குறித்து விளக்கம் அளித்துக் கொண்டிருந்த வாமதேவன், ஜனாதிபதி என்றாலும் என்னை தேடித்தான் வர வேண்டும், எதிர்வரும் 24ஆம் தேதி என்னை சந்திக்க வருகிறார், நானாக எங்கும் போக மாட்டேன், என்னை அழைத்தால் தான் போவேன் என்று தனது கருத்தை பதிவு செய்து கொண்டிருந்தார். அவர் நினைத்த அவ்வளவு மக்கள் வரவில்லை, இதனால் கவலையாக உள்ளது என்றார். பின்னர் திடீரென தனது சட்டப்பையில் இருந்த லட்சக்கணக்கான காசை எடுத்து நிலத்தில் போட்டு தன் காலால் மிதித்தபடி நின்றார். இதை பார்த்த அனைவரும் சற்று நேரம் அதிர்ச்சி அடைந்தனர். குறித்த சம்பவம் அங்கிருந்த அனைவரையும் முகம் சுளிக்க வைத்தது. குறித்த காசை ஒருவர் எடுத்துக் கொடுத்த பின்னர் உதவி கேட்டு வந்தவர்களுக்கு கொடுப்பதற்காக கொண்டு சென்றார். உதவி பெற வந்திருந்த சிலர் இந்த சம்பவத்தை பார்த்த பின்னர் அதை பெறாமல் திரும்பிச் சென்றதையும் அவதானிக்க முடிந்தது.
24ஆம் தேதி வர போகிறார்.
எங்க டிசிடி வர போறாரா?
என்ன சந்திக்க தான் பெற போகிறார்.
ஆ.
பிரைம் மினிஸ்டர் கேட்க வந்தவர் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
இப்போ பிரசிடெண்ட்டாக இருக்க வாரார். என்ன நான் அழையா விருந்துக்கு போக மாட்டேன். அவர் அழைச்சா தான் போவேன். இந்த வந்து நிற்க அவர் கூப்பிடல, நான் போயில்லை. எனக்கு ஒரே கவலை, மண்டைக்கு கொடுக்க இல்லை காசுண்டு. எவ்வளோ காசு மிஞ்சி போச்சம்மா. இங்கே பாருங்கோ, இங்கே பாருங்கம்மா, இதெல்லாம் என்ன, இங்கே பாருங்கோ.
ஏன் ஐயா காசை காலால உதைக்கிறீங்க?
அதை யூஸ் பண்ணுறதுலானம்மா காசு. என்னை விட இவ்வளோ கோடி வச்சிருக்கிறாங்க தெரியுமா?
அதனால லக்ஷ்மி இல்ல.
லக்ஷ்மி அக்கா காசு காசா அதில் லக்ஷ்மி அவங்களுக்கு லக்ஷ்மியாக தெரியுதா? நானம்மா ஒருத்தரையும் கும்பிடு, இந்த வைரவர் வச்சிருக்கிறேன், வைரவரை கும்பிட மாட்டேன் தெரியுமா உங்களுக்கு?
அந்த இடத்துல இருப்பினம் கட்டாயமாவே.
கணக்கில் எடுக்காதீங்க அம்மா, நான் ஒருத்தரையும் கணக்கில் எடுக்க மாட்டேன்.
ம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.